முயன்றால் முடியாது இல்லையே மீலாவிட்டால் முனைக்கின்ற ஏதுமில்லை வணக்கம் எக்ஸாம் தமிழா நான் என்ன வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன் நம்ம டைட்டில் பார்த்த மாதிரி அதாவது பிசிஏ கம்ப்ளீட் பண்ண உங்களுக்கு பேச்சுலர் ஆப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் கம்ப்ளீட் பண்ண உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல டாப் ஃபைவ்ல அதாவது ஒரு நல்ல சேலரி வாங்குற மாதிரியான டாப் ஃபைவ்ல என்னென்ன ஜாப்ஸ் வந்து உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து அவைலபிளா இருக்கு அதோட பேட்டன் எப்படி இருக்கும் உங்க சப்ஜெக்ட் ரெலவெண்ட்டாக இருக்கும் அது மட்டும் இல்லாமல் வந்து நீங்க எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கன்னா ஃபுல் டீடைல் தான் இன்னைக்கு வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன் இது வந்து பார்த்தோம்னா பிசிஏ கம்ப்ளீட் பண்ணிட்டு கவர்மெண்ட் ஜாப் தான் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்ற நிறைய பேருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல டாப் லெவலில் என்னென்ன ஜாப் இருக்கு அது மட்டும் அதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன கேட்கறாங்க நெக்ஸ்ட் அதோட எக்ஸாம் பேட்டர்ன் சிலபஸ் இதெல்லாம் என்ன மாதிரியான டாபிக்ல இருந்து கொஸ்டின் கேட்பாங்க சாலரி வந்து நம்ம எவ்வளவு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஃபுல் டீடைல் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ சின்ன ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா பிசி அதாவது பேச்சுலர் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அப்படிமாங்க த்ரீ இயர்ஸ்க்கான யூஜி கோர்ஸ் உங்களுக்கு இதுல வந்து நிறைய ஸ்ட்ரீம்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு எடுத்துட்டா மோஸ்ட்லி ஸ்ட்ரீம் வந்து நிறைய பேருக்கு பாக்குறதுல உங்களுக்கு பிசிஏ முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம் இல்ல எனி பண்ணி டிகிரி ஹோல்டர்ஸ் அப்ளை பண்ணலாம் அப்படி மாதிரியான ரூல் தான் நிறைய கவர்மெண்ட் ஜாப்க்கு நீங்க ஸ்டேட் லெவல் அப்ளை பண்ணாலும் சரி சென்ட்ரல் கவர்மெண்ட்ல அப்ளை பண்ணாலும் சரி இதே ரூல் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு இப்போ இப்ப பிசிஏ பொறுத்தவரை பார்த்தா மோஸ்ட்லி நீங்க ஒரு பிரைவேட்ல ஜாப் ட்ரை பண்றீங்க அப்படின்னா ரொம்ப லோ லெவல் சாடி தான் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு ஒரு தமிழ்நாடு பேஸ்ல ஒரு கம்பெனில ஒரு பிரைவேட் ரெலவென்டான ஜாபுக்கு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு டென் இந்த ரேஞ்சில தான் வந்து பிரைவேட்ல வந்து ஜாப் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு இதுவே நீங்க ஹையர் ஸ்டடி எம் இந்த மாதிரி எல்லாம் முடிச்சு போனீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்ல சாடி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் சோ அதனால வந்து பார்த்தா நிறைய ஸ்டூடண்ட்ஸ் கவர்மெண்ட் ஜாப் போகணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க கவர்மெண்ட் ஜாப் பொறுத்தவரை மோஸ்ட்லி ஒரு கிளரிக்கல் போஸ்டிங் நீங்க போனாலும் ஸ்டார்டிங் சாலி ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் கிட்ட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சோ அதனால பிசிஏ முடிச்சவங்களுக்கு பெஸ்ட் வைவா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல என்னென்ன ஜாப் இருக்கு அப்படின்னு பாத்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்து டெக்னிக்கலா அதாவது உங்க சப்ஜெக்ட் ரெலவென்டா என்ன மாதிரியான எக்ஸாம் இருக்கு அப்படின்னு பாத்தோம்னா நீங்க ரயில்வே ரெக்யூர்மெண்ட் போர்டில் கண்டக்ட் பண்ற ஜூனியர் இன்ஜினியர் எக்ஸாம்க்கு வந்து அப்ளை பண்ணலாம் மோஸ்ட்லி இந்த ஜூனியர் இன்ஜினியர் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் இதுக்கெல்லாம் வந்து பாத்தோம்னா எலிஜிபிள் அப்படின்னு எடுத்துனா மோஸ்ட்லி ஈஸி முடிச்சவங்க ட்ரிபிள் முடிச்சவங்க சிவில் மெக்கானிக்கல் அப்படி இருக்கவங்களுக்கு தான் பிரிஃபரன்ஸ் வந்து தருவாங்க சொல்லுவாங்க பட் இந்த ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் கண்டக்ட் பண்ற ஜூனியர் இன்ஜினியர் இது கீழே வந்து பார்த்தா ஜூனியர் இன்ஜினியர்க்கான எக்ஸாம் அப்புறம் வந்து பார்த்தா ஜூனியர் இன்ஜினியர்ல ஐடிக்கான எக்ஸாம் அப்புறம் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு சிஎம்ஏ அதாவது ஹெமிக்கல் மேட்லஜிக்கல் அசிஸ்டன்ட் அப்படிமாங்க அப்புறம் வந்து பார்த்தா டிஎம்எஸ் டிபோர்ட் மெட்டீரியல் சூப்பரண்ட் அப்படிமாங்க இந்த மாதிரி நாலு டைப் ஆஃப் வந்து வேகன்சி வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்றாங்க இதில் வந்து பார்த்தா டிப்ளமோ ஹோல்டர்ஸ் தான் அதிகப்படியான வேகன்சி இந்த ஜூனியர் இன்ஜினியருக்கும் சரி டிஎம்எஸ்க்கும் சரி டிப்ளமோ ஹோல்டர்ஸ் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும் இதுவே வந்து பார்த்தா ஐடி அப்படிங்கிற வேகன்சிக்கு வந்து பார்த்தா கம்யூட்டர் எலவென்டா டிகிரி முடிச்சவங்க அது எந்த கம்ப்யூட்டர் டிகிரியா வேணாலும் இருக்கலாம் அதாவது பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சின்ஸா இருக்கலாம் பிஎஸ்இல இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியா இருக்கலாம் பிசிஏ வரலாம் இல்ல இன்ஜினியரிங் எலவென்ட்டான கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் இல்ல இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இந்த மாதிரி கம்ப்ளீட் பண்ணி தான் இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணலாம் அது மட்டும் இல்லாம சப்போஸ் நீங்க போஸ்ட் கிரஜுவேட் டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அப்படிங்கிற ஒன் ஃபுல் டைம் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிணாலும் இந்த மாதிரியான வந்து அப்ளை பண்ணலாம் அதே வந்து ரயில்வே பிரக்யூர்மென்ட் போர்ட்ல கண்டக்ட் பண்ற ஜூனியர் இன்ஜினியருக்கு கீழே வர ஐடி அப்படிங்கிற வேகன்சிக்கு நீங்க பிசிஏ முடிச்சிருந்தா தான் கண்டிப்பா வந்து எலிஜிபிள் தான் நீங்க அது மட்டும் இல்லாம இன்னும் இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து டாபிக் வைஸா வந்து பார்த்தோம்னா இதுல மொத்தம் வந்து பார்த்தா உங்களுக்கு ரெண்டு ரவுண்ட் கண்டக்ட் பண்றாங்க அதாவது உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் ஒன் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் டூ அப்படின்னு கண்டக்ட் பண்றாங்க கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் ஒன்ல வந்து பார்த்தா காமனான டாபிக் கேட்பாங்க ரீசனிங் ஆப்டியூட் இந்த மாதிரியான டாபிக் வந்து கொஸ்டின் வரும் இதுவே கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் டூ அப்படின்னு எடுத்துட்டோம்னா இதுல வந்து உங்க டெக்னிக்கல் சப்ஜெக்ட் இம்பார்டன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அதாவது டெக்னிக்கல் எபிலிட்டிஸ் அப்படின்னு சொல்லி கம்ப்யூட்டர் ரெலவென்டான கொஸ்டின்க்கு அதிகப்படியான இம்பார்டன்ஸ் கொடுத்து சிலபஸ் வந்து டிசைன் பண்ணிருக்காங்க உங்களுக்கு சோ அதனால வந்து பார்த்தா இந்த மாதிரியான எக்ஸாம்ல நீங்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா சீக்கிரம் வந்து ஜாப் கிடைக்கும் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா கொஸ்டின் நிறைய வந்து பார்த்தா உங்க கம்ப்யூட்டர் ரெலவென்டான டாபிக்ல இருந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதனால ஈஸியா வந்து கிளியர் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தா இந்த மாதிரி எக்ஸாம்ல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா தமிழ் லாங்குவேஜ்ல கூட வந்து எழுதலாம் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் ரெலவெண்ட் நிறைய எக்ஸாம் வந்து பார்த்தா மொத்த பதினஞ்சு லோக்கல் லாங்குவேஜ்ல எழுதலாம் அப்படிங்க மாதிரியான ரூல் இருக்கு அதனால கண்டிப்பா வந்து பார்த்தா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா தமிழ்ல கூட இந்த மாதிரியான எக்ஸாம் வந்து எழுதலாம் இந்த ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் கண்டக்ட் பண்ற ஜூனியர் இன்ஜினியர் ஐடிக்கான வேகன்சி நீங்க அப்ளை பண்ணி நீங்க கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஸ்டார்டிங் சாலரி வந்து பார்த்தா ஒரு முப்பத்தி ஐயாயிரத்துக்கு மேல வந்து நீங்க பண்ணலாம் அது மட்டும் இல்லாமல் இருக்கும் இருக்கவங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் அடுத்தடுத்த இருக்கும் உங்களுக்கு அதாவது ஜூனியர் இன்ஜினியர்லேருந்து சீனியர் இன்ஜினியர் இந்த மாதிரி அடுத்தடுத்த போஸ்டிங் வந்து இங்கே போய்கிட்டே இருக்கலாம் ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தா ஒரு சில மட்டும் மட்டும்தான் வந்து பார்த்தோம்னா கம்ப்யூட்டர் எலமெண்ட்டான டிகிரி முடிச்சவங்க இல்ல பிசிஏ முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ரூல் இருக்கும் உங்களுக்கு மோஸ்ட்லி மத்த போஸ்டிங்லாம் வந்து பார்த்தோம்னா ஹை சாலரி வாங்கணும் நீங்க அப்படியே ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப்க்கு வந்து நீங்க அப்ளை பண்ணலாம் அந்த மாதிரி என்னென்ன ஜாபுக்கு போனா ஹை சாலரி வாங்க முடியும் அப்படின்னு பார்த்தா யூ எக்ஸாம் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படி கீழ வந்து பார்த்தா உங்களுக்கு சிவில் சர்வீஸ் எக்ஸாம் வருது இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாம் வருது இந்தியன் மெடிக்கல் சர்வீஸ் எக்ஸாம் வருது இன்ஜினியரிங் சர்வீஸ்க்கும் மெடிக்கல் சர்வீஸ்க்கும் இன்ஜினியரிங் முடிச்சவங்க மெடிக்கல் வந்து அப்ளை பண்ணுவாங்க நீங்க வந்து பார்த்தா யூபிஎஸ்சி கண்டக்ட் பண்ண சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணலாம் இது வந்து பார்த்தா ஸ்டார்டிங் சாலி ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேல வந்து கிடைக்கும் அது மட்டும் இல்லாம நீங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் அப்படிங்கிற ஹையர் கேடருக்கு வந்து இந்த மாதிரியான எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணாங்க இருபத்தி நாலு சர்வீசஸ் இருக்கு இருக்கு அதை வந்து குரூப் ஏ குரூப் பி சிவில் சர்வீஸ் அப்படின்னு மூணா வந்து டிவைட் பண்றாங்க உங்களுக்கு பட் இந்த மாதிரியான எக்ஸாம்க்கு நீங்க அப்ளை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து பார்த்தா ஹார்ட் ஒர்க் மஸ்டா வேணும் உங்களுக்கு ஏன்னா நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்றதோ அதிக அளவில் இருப்பாங்க அது மட்டும் இல்லாம காம்படிஷன் ரொம்ப ஹெவியாவே இருக்கும் உங்களுக்கு எக்ஸாமும் ரொம்ப டஃபா தான் இருக்கும் உங்களுக்கு பட் நீங்க ஹார்ட் ஒர்க் போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரி எக்ஸாம்லாம் கிளியர் பண்ண முடியும் இதுல வந்து ஒரு சில போஸ்டிங் இந்த ஐபிஎஸ் இந்த மாதிரியான போஸ்டிங் எல்லாம் நீங்க போகணும் அப்படிங்கிற ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா பிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட் இந்த மாதிரியான சில டெஸ்ட்லாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க உங்களுக்கு சோ நீங்க பிசிஏ கம்ப்ளீட் பண்ணிக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா யூ எக்ஸாம்ஸ் வந்து எழுதலாம் நெக்ஸ்ட் என்ன எக்ஸாம் அப்படின்னு பார்த்தோம்னா ல கண்டெக்ட் பண்றேன் இது வந்து பார்த்தா யுபி அடுத்தபடியான ஒரு எக்ஸாம் அப்படியே வந்து சொல்லலாம் இப்போ யூபிஎஸ்சி வந்து பார்த்தா குரூப் ஏ ஆஃபீஸர்ஸ்க்கான எக்ஸாம் அடுத்து குரூப் பி குரூப் சி ஆஃபிசர்க்காம் நீங்க அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஆசைப்பட்டீங்க எஸ்எஸ்சி ல கண்டெக்ட் பண்ணுறது சிஜிஎல் அதாவது கம்பென கிராஜுவேட் லெவல் அப்படிங்கிற எக்ஸாம்க்கு வந்து அப்ளை பண்ணலாம் இதுக்கு வந்து பார்த்தா என்ன டிகிரி முடிச்சவங்க வந்து எலிஜிபிள் நீங்க எந்த டிகிரி வேணாலும் முடிச்சிருக்கா இந்த மாதிரியான எக்ஸாம்க்கு நீங்க எலிஜிபிள் தான் பட் ஒரு சில போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தா எம்பிஏ ஃபினான்ஸ் முடிச்சவங்க இல்ல சார்டர்ட் அக்கௌண்ட் முடிச்சவங்க இவங்களுக்கு வந்து பார்த்தா ப்ரிஃபரன்ஸ் வந்து தராங்க உங்களுக்கு ஸோ இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வந்து பார்த்தா எஸ்எஸ்சியில் கனெக்ட் பண்ண சிஜிஎல் எக்ஸாம்க்கு வந்து இங்கே அப்ளை பண்ணலாம் பட் டாப்பிக்லாம் வந்து பார்த்தா ரீசனிங் ஆப்டியூட் ஜென்ரல் சயின்ஸ் ஜென்ரல் அவர்னஸ் இங்கிலீஷ் இந்த மாதிரியான தான் கொஸ்டின் வரும் ஸோ இந்த மாதிரியான டாபிக்லாம் உங்களுக்கு இன்ட்ரஸ்ட் இருக்குது கிளியர் பண்ணிவிடுங்க அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக எஸ்எஸ்ஸில் கனெக்ட் பண்ணுற சிஜிஎல் எக்ஸாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம் ஸ்டார்டிங் சாலரி வந்து பார்த்தா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தேர்ட்டி தௌசண்ட்க்கு மேலே கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்குது அதுவும் இது லெவல் பேஸில் வந்து உங்களுக்கு சாலரி வந்து போடுவாங்க அதாவது லோ லெவல்லே நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தேர்ட்டி தௌசண்ட் கிடைக்கும் இதுவே ஹையர் லெவலில் நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே கிடைக்கிறேன் வாய்ப்புகள் இருக்கு சோ நீங்க பிசிஏ கம்ப்ளீட் பண்ணிக்கீங்க அப்படின்னா எஸ்எஸ்சி ல கண்டக்ட் பண்ற சிஜிஎல் எக்ஸாம் கண்டிப்பா வந்து நீங்க அப்ளை பண்ணலாம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ரயில்வே ரெக்யூர்மெண்ட் போர்டில் கண்டக்ட் பண்ண என்டிபிசி வந்து பார்த்தா பிளஸ் டூ முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம் எனி டிகிரி ஹோல்டர்ஸும் அப்ளை பண்ணலாம் ஸோ நீங்கள் பிசிஏ கம்ப்ளீட் பண்ணிக்கிறனால கண்டிப்பாக என்டிபிசிக்கும் அப்ளை பண்ணலாம் என்டிபிசி பொறுத்தவரை பார்த்தா பிளஸ் டூ முடிச்சவங்களுக்கு தனியாக போஸ்டிங் போடுவாங்க இது டிகிரி முடிச்சவங்களுக்கு தனியா போஸ்டிங் வந்து போடுவாங்க டிகிரி வந்து பார்த்தா அசிஸ்டென்ட் ஸ்டேஷன் மாஸ்டர் அப்புறம் வந்து பார்த்தா குட்ஸ் கார்டு கமர்சியல் அப்ரண்டிஸ் டிராஃபிக் அசிஸ்டன்ட் இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் போடுவாங்க இதுவே பிளஸ் டூ முடிச்சவங்களுக்கு ஏதாவது போஸ்டிங் போடுவாங்க அப்படி ட்ரை இந்த மாதிரியான போஸ்டிங் வந்து உங்களுக்கு போடுவாங்க ஆர்ஆர்பிஎன்டிபிசி பொறுத்தவரையும் சிலபஸ் டாபிக்ல என்ன மாதிரி இருக்கும் பார்த்தோம்னா உங்களுக்கு ரீசனிங் ரெலவெண்டான கொஸ்டின் வரும் ஆப்டியூட் ரெலவென்டான கொஸ்டின் வரும் ஜென்ரல் அவேர்னஸ் ரெலவென்டான கொஸ்டின் வரும் ஜென்ரல் சயின்ஸ் ரெலவென்டான கொஸ்டின் வரும் இந்த மாதிரியான டாபிக்லாம் ஈஸியா கிளியர் பண்ண முடியும் அப்படின்னு நீங்க தான் கண்டிப்பாக ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் கண்டக்ட் பண்ணுற என்டிபிசி வந்து நீங்கள் அப்ளை பண்ணால் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்லைன் பேஸ்ட் தான் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் ஒன் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் டூ அப்புறம் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் ஆப்டிவ் டெஸ்ட் அப்புறம் வந்து பார்த்தா ஸ்கில் பேஸ்ட் டெஸ்ட் இந்த மாதிரியான டெஸ்ட் தான் கண்டக்ட் பண்ணி மொத்தமாக யார் கட் ஆஃப் ஹையாக வாங்குறாங்களோ அவங்களுக்கு வந்து போஸ்டிங் வந்து போடுறாங்க உங்களுக்கு ஸோ ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் கனெக்ட் பண்ணுற என்டிபிசிக்கு நீங்கள் பிசிஏ முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணலாம் அது மட்டும் வந்து பார்த்தா நீங்கள் வந்து எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப்புக்கு போனீங்க அப்படின்னா உங்களோட ஸ்டார்டிங் சாரி ஒரு முப்பதாயிரத்துக்கு மேலே கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தா பேங்கிங் எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் பேங்கிங் பார்த்தோம்னா மோஸ்ட்லி வந்து எல்லாருமே அட்டன் பண்ணுற எக்ஸாம் அப்படின்னு எடுத்துல ஐபிஎஸ் தான் நிறைய பேர் அட்டன் பண்றாங்க இது மட்டும் இல்லாமல் எஸ்பிஎ எக்ஸாமும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ளை பண்றாங்க இதுல வந்து பார்த்தா ஹை சாலரி வாங்கணும் அப்படிங்க ஆசைப்பாட்டினா பிஓ எஸாமுக்கு வந்து நீங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கு அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலான போஸ்டிங் வந்து போடுவாங்க இதுக்கு வந்து பார்த்தா எனி டிகிரி ஹோல்டர்ஸ் வந்து எலிஜிபிள் ஸோ நீங்க பிசிஏ கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் கண்டிப்பா வந்து பார்த்தா பிஓ போஸ்டிங் வந்து அப்ளை பண்ணலாம் பிஓ பொறுத்தவரைக்கும் பார்த்தா ஐபிஎஸ் பண்டக்ட் பண்றாங்க எஸ் பி ஐ ல பிஓ வந்து கண்டக்ட் பண்றாங்க இது மட்டும் வந்து பார்த்தா பார்த்தா ரீஜனல் ரூரல் பேங்கில் வந்து பார்த்தா ஆஃபீஸர்ஸ் ஸ்கேல் ஒன் அப்படிங்கிற பிஓகி ஈக்குவலான போஸ்டிங் வந்து போடுறாங்க உங்களுக்கு ஸோ நீங்கள் வந்து பிசிஏ கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரியான போஸ்டிங் எல்லாமே வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம் அதாவது பிஓகி ஈக்குவலான எல்லா போஸ்டிங்குமே பேங்கிங் வந்து அப்ளை பண்ணலாம் எனி டிகிரி தான் வந்து எலிஜிபிள் இதோட சிலபஸில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா ரீசனிங் டாபிக் வரும் ஆப்டிவ் டாபிக் வரும் பேங்கிங் அவர்னஸ் வரும் உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டர் அவர்னஸ் கொஸ்டின் வரும் அது மட்டும் மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ் இந்த மாதிரியான டாப்பிக்கும் கேட்பாங்க உங்களுக்கு சோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா பேங்கிங் ரிலவென்ட் பிஓ ஓ ட்ரை பண்ணலாம் ஸ்டார்டிங் சைட் ஒரு தேர்ட்டி தௌசண்ட்க்கு மேலே கிடைக்கிற வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு சோ இந்த மாதிரி வந்து பார்த்தா நீங்க பிசிஏ கம்ப்ளீட் பண்ணிக்கீங்க அப்படின்னா நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல டாப் லெவல் சாலரி வாங்குற ஏதாவது எக்ஸாம் அப்ளை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்க டெக்னிக்கல் சப்ஜெக்ட் ரெலவெண்ட்டா ரயில்வே ரெக்யூட்மெண்ட் போர்டில் கண்டெக்ட் பண்ண ஜூனியர் இன்ஜினியர் கீழ வர ஐடிக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படி இல்ல இந்த எனி டிகிரி ஹோல்டஸ்க்கான ஜாபுக்கு யூபிஎஸ்சி எக்ஸாம் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படி இல்ல எஸ்எஸ்சில கண்டக்ட் பண்ண சிஜி அப்ளை பண்ணலாம் அது மட்டும் இல்லாம ஆர்ஆரில கண்டக்ட் பண்ண என்பிசி எக்ஸாம் அப்ளை பண்ணலாம் அப்படி இல்ல பேங்கிங் ரிலவெண்டான பிஒ எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் இது எல்லாமே வந்து பார்த்தா ஸ்டார்டிங் சாலி உங்களுக்கு ஒரு முப்பதாயிரத்துக்கு மேலே கிடைக்கக்கூடிய எக்ஸாம்ஸ் தான் உங்களுக்கு இதுவே வந்து பிசிஏ கம்ப்ளீட் பண்ணிட்டு நீங்க ஹையர் ஸ்டடி எம்சிஏ இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் நிறைய கவர்மெண்ட் ஜாப்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கும் எக்ஸாம்பிளுக்கு பேங்கிங்ல கண்டக்ட் பண்ற எஸ் ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸ்க்கு வந்து அப்ளை பண்ணலாம் இதுல ஐடி ஆஃபீஸர் இந்த மாதிரியான போஸ்டிங் வந்து அப்ளை பண்ணலாம் இது மட்டும் இல்லாம டிஎன்பி வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் லெவென்டான ஏதாவது பிஜி கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அப்படின்னா உங்களுக்கு ப்ரோக்ராம் கம் மேனேஜர் இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் சில போடுவாங்க அந்த மாதிரியான போஸ்டிங்கும் நீங்க வந்து அப்ளை பண்ணலாம் பட் அதுக்கெல்லாம் வந்து ஹையர் ஸ்டடிஸ் வந்து மஸ்டா கேட்கறாங்க உங்களுக்கு கம்ப்யூட்டர் லெவென்டா ஏதாவது பிஜி கோர்ஸ் வந்து நீங்க கம்ப்ளீட் பண்ணிக்கணும் அதான் வந்து எலிஜிபிளா வந்து கேட்குறாங்க இது மட்டும் இந்த நெட் எக்ஸாம் செட் எக்ஸாம் இந்த மாதிரியான கேட் எக்ஸாம் இதெல்லாம் எழுதலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பா வந்து நீங்க எழுத முடியாது நீங்கள் யூஜி மட்டும் தான் கம்ப்ளீட் பண்ணிக்கீங்க சப்போஸ் கம்ப்யூட்டர் லவெவென்ட்டாவோ இல்ல வேற ஏதாவது நீங்க பிஜி கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரியான நெட் எக்ஸாம் செட் எக்ஸாம்லாம் எழுதலாம் அப்போ தான் வந்து பார்த்தா காலேஜ் லெவலில் ப்ரொஃபஸர் இதெல்லாம் வந்து ஆக முடியும் சோ இந்த வீடியோ வந்து பார்த்தா பிசிஏ எடுக்கலாமா வேணாமா எடுத்த என்ன மாதிரி என்ன சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு நிறைய பேருக்கும் இல்ல BCA படிச்சுட்டு நிறைய பேருக்கும் இந்த வீடியோ ஒரு சின்ன ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் நினைக்கிறேன் இனி தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்